ஒரு பட்டர் பேப்பர் மாதிரி தான் இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. இது மாதிரி நீங்களும் வந்து சூரை மீன் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட் இருக்கும். நாங்கள் கடலில் வச்சதுனால இதை வந்து நாங்கள் கொஞ்சமாக வந்து பொருட்கள்லாம் அதிகமாக.
வணக்கம் மக்களே, உங்கள் Seruthur Meenavan. இப்போ எங்கே வந்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம கடலுக்கு தான் வந்திருந்தோம். நைட்டு தொழிலுக்கு வந்து நைட்டு சமைச்சு சாப்பிட்டாச்சு. அதை நைட்லனால நம்மளால வீடியோ எடுக்க முடியல. இப்போ பார்த்தீங்கன்னா சூரை மீன் ஒன்று எடுத்திருக்கோம். வரி சூரைன்னு சொல்லுவோம். இதை வந்து டிஃப்ரெண்டான முறையில் இது வரைக்குமே யாருமே பண்ண முடியாத ஒரு முறையில் இன்னைக்கு வந்து நம்ம சமைக்க போறோம். என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா கடல்லையே புட்டு வைக்க போறோம். புட்டுனா நம்ம வந்து மாவுல தான் புட்டு வச்சு பார்த்துருப்பீங்க. ஆனா மீன்ல புட்டு வச்சு இது வரைக்கும் யாருமே பார்த்துருக்க மாட்டீங்க. அதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். மீனை கட் பண்ணி எப்படி புட்டு வைக்கிறோம் அப்படின்றத நீங்க வீடியோல பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எங்க மாஸ்டர் வந்து இவர் தான் இப்போ வந்து மீனை வந்து கட் பண்ண போறாரு. சூரை மீனை பொறுத்த அளவுக்கு அதிகமாக ரத்தம் வந்து இருக்கும். அதனால மீன் வந்து ரொம்பவே ருசியாகவும் டேஸ்டாகவும் இருக்கும்னு சொல்லலாம்.
நம்ம புட்டு வைக்கிறதுனால தலை தேவைப்படாது, அதனால் தலையை வந்து கடைஞ்சிருவோம். இப்போ தோலை உரித்து ஒரு முள் இல்லாமல் வெறும் செதை மட்டும் வச்சு தான் நம்ம வந்து அந்த புட்டு வைக்கணும். மாவு எப்படி இருக்குமோ அதை மாதிரி தான் மீனை வந்து அவிச்சு எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு முறையில் இருக்கும்.
சைடு அரிஞ்சிக்கிட்டா தானே சாப்பிடவே முடியாது. டபுள் எண்ணெய் ஊற்றிட்டான்.
ஒரு பக்கம் தோல் உரிச்சாச்சு, இன்னொரு பக்கம் தோலை உரிக்கணும்.
இன்னும் கொஞ்சம் அதிகமாக
இப்போ மீன் வந்து பார்த்தீங்கன்னா கறி எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்து தோற்றத்துக்கு வந்துருச்சு. இந்த மீனையும் கறியையும் ஒன்றா வச்சுனா மீன் எது கறி எதுனே கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு உள்ள மீன் தான் இந்த சூரை மீனுன்னு சொல்கிறது.
பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பீஸாக போடுறோம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக போட்டு ஃபஸ்ட்டு வந்து நீரில் வந்து அவிச்சு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிற அந்த முள் இது எல்லாத்தையுமே எடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் வந்து சமையலுக்கே ரெடி ஆகும் இந்த மீன்.
இல்லை, இப்பயே எடுத்து அடுப்பு அடுப்பு அடுப்பு.
கடலுக்கு வரப்ப குடிக்கிற நீர் மட்டும் தனியாக எடுத்து வருவோம். சமையலுக்கு சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே தனியாக எடுத்து வருவோம். மற்றபடி மீன் அலசுறது, பாத்திரம் அலசுறது எல்லாருமே வந்து கடல் தண்ணியிலே அலசி எடுத்துக்குவோம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா மீன் அலசி எடுத்தாச்சு. இப்போ நாங்கள் சமைக்க தொடங்கினது மணி எத்தனை இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 7 மணி டு ஒரு 8 மணிக்குள்ளே தான் இருக்கும். காலையிலே வந்து கடலில் அப்படியே சமைச்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு தான் பிளானு. இதே மாதிரியே எல்லா நாளுமே நாங்கள் வந்து கடலில் வந்து இப்படியே வந்து போட்டு வலையெல்லாம் இறக்கி முடிச்சுட்டு வலையெல்லாம் வாங்கிட்டு வலையை எடுத்துட்டு, அதாவது கடல்லேருந்து வலையை எடுத்துட்டு சமைக்க ஆரம்பிப்போம். இப்போ அதான் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்மளுக்கும் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு போட் வந்து ஆங்கர் வச்சு அவங்களும் சமைச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பார்க்குறப்ப நல்லாவே தெரியும். அவங்களுமே ஒரு பக்கம் வலையெல்லாம் வாங்கிட்டு நங்கூரம் வச்சுட்டு அவங்களும் போட்டில் சமைக்கிறதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சமைக்கிறதுக்கு ரெடி பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா அடுப்பும் பற்ற வச்சாச்சு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மீனை வந்து அப்படியே தண்ணியை ஊற்றி வச்சாச்சு. இப்போ இதை வந்து அவிச்சு எடுக்கணும். ஒரு 5 நிமிஷம் இல்லை ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா ஹீட்டில் நல்லா அவிச்சு எடுத்துட்டோன்னா நம்மளுக்கு அது வந்து செதை மட்டும் தனியாக கிடைக்கும். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா மீன் நல்லா அவிஞ்சி மீன் வெந்துருச்சு. இப்போ இதை வந்து தனியாக எடுத்து ஒரு பாத்திரத்தில் நம்ம வந்து இதை தனித்தனியாக மீனை வந்து, அதாவது செதையை மட்டும் தனியாக பிரித்து எடுக்கணும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அரிசி வச்சு குக்கரில் சாப்பாடு ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பக்கம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ இது வந்து முடிஞ்சு இதை நம்ம தனி பிரித்து எடுக்கிறதுக்குள்ளே அதை ஒரு பக்கம் நம்ம அடுப்பில் வச்சுட்டோன்னா சாப்பாடு ரெடி ஆகிடும். இப்போ அதை தனியாக இப்போ நம்ம பிரித்து எடுக்கணும். மீன் மட்டும் தனியாக எடுக்கணும். பார்த்தீங்கன்னா அதில் உள்ள முள்ளை மட்டும் தனித்தனியாக எடுத்தாச்சு. மீன் சதையை மட்டும் தனியாக எடுத்துகிட்டு இருக்காங்க.
பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் மீன் செதையை மட்டும் தனியாக எடுத்துகிட்டு இருக்கோம். அங்கே ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா காய்கறி கட் பண்ணிட்டு இருக்காங்க. தேவையான காய்கறி ரசத்துக்கும். இப்போ வந்து நாங்கள் பண்ணுற சாப்பாடு என்னென்னு பார்த்தீங்கன்னா சாதம், அப்புறம் வந்து ரசம், அப்புறம் வந்து புட்டு. இதுதான் இன்னைக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இப்போ காய்கறி கட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மீனை வந்து கட் பண்ணி எடுத்துட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மீனை பார்த்தீங்கன்னா மாவாக்கியாச்சு. இப்போ வந்து நம்மளுக்கு புட்டு மாவு எப்படி இருக்குமோ அதை மாதிரி மீனை வந்து நம்ம மாவாக்கி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ ஒரு பக்கம் சாப்பாடும் ரெடியாக போகுது, ஒரு பக்கம் காய்கறியும் வெட்டி முடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம எப்படி புட்டு வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா மீனை வந்து புட்டுக்கு வந்து இப்போ கொஞ்சோண்டு தயிர் ஊற்றிக்கிறோம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா புளி தண்ணி எடுத்தாச்சு. புளி தண்ணி கரைச்சி வச்சு அதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி கொட்டுறாங்க. மஞ்சள் பொடி கொட்டிட்டு அப்புறம் ரசப்பொடியுமே கொஞ்சம் போட்டுக்கிட்டு ரசத்துக்கு ரெடி பண்ணியாச்சு. ஒரு பக்கம் புட்டு வைக்கிறதுக்காக ரெடி பண்ணி வச்சிருக்கு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சாப்பாடுமே விசில் வந்துருச்சு. ஒரு விசில் மறு விசில் வந்த மாதிரி இறக்கிட்டு இப்போ புட்டு எப்படி வச்சு நம்ம வைக்க போகிறோம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பாடை கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் கழிச்சு இப்போ தான் இறக்குறோம். இப்போ அடுத்தது வந்து நம்ம வந்து புட்டு வைக்கிறதுக்காக இப்போ பாத்திரம் வச்சாச்சு. இப்போ தேவையான அளவு எண்ணெயுமே நம்ம ஊற்றியாச்சு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா போட்டு ஓடியாந்து நம்மள்ட்ட மீன் வந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. நம்மளுக்கு மீன் வந்துச்சா, உங்களுக்கு மீன் வந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எங்களுக்கு 3 மீன் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். அவங்களுக்கும் ஒரு 2 மீன் தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. மீன் பாடு இன்னைக்கு ரொம்ப குறைவு, அதனால வந்து மீனே அதிகமாக கிடைக்கல. இப்போ கேட்கறது என்னன்னு பார்த்தீங்கன்னா பாயிண்ட் கேட்டுட்டு இருக்காங்க. பாயிண்ட்னா நம்ம வந்து கடல்ல வந்து கிலோமீட்டர் வந்து நாங்கள் பாயிண்ட்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இருக்க பாயிண்டை கேட்டு அவங்க வந்து நம்மளுக்கு மீன் வந்த இடத்துல போய் வலை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா காய்கறி எல்லாத்தையுமே போட்டு இப்போ வந்து நம்ம வந்து புட்டு வைக்கிறதுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு பாக்கெட் அப்படியே போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மீன் நம்ம வந்து புட்டுக்கு ரெடி பண்ணி வச்ச மீனை அப்படியே எடுத்து அதில் ஆட் பண்ணியாச்சு.
இப்போ தேவையான அளவு உப்பு, அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சமாக மட்டன் மசாலா, அப்புறம் வந்து சிக்கன் மசாலா கொஞ்சம். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நம்ம காரம் போட்டாச்சு. மசாலாலாம் போட்டு முடிச்சாச்சு. இப்போ நல்லா போட்டு நம்ம நல்லா கிண்டிக்க வேண்டியதுதான்.
எல்லாம் உருவாங்க.
இந்த மசாலாவுக்கும் மீனுக்கும் வாசனையே வேற லெவலில் இருக்கு. கடல் மேலே இந்த மாதிரி டிஷ்ஷு செய்யறதுலாம் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும். குழம்பு அப்புறம் வந்து மீன் வறுவல் இதுதான் நாங்கள் அதிகமாக வைப்போம். இந்த மாதிரி டிஷ்ஷு வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு பண்ணாலும் நல்லா சாப்பிட்லாம் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி டிஷ்ஷுவே பண்ணுறது. இப்போ பார்த்தீங்கன்னா உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு நம்ம தம்பி பார்க்குறதுக்கு இருக்காரு. ஓகேன்னு சொல்லியிருக்காரு. காரம் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டாச்சு. இப்போ ஒரு வழியாக வந்து நம்மளுக்கு புட்டும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்தது வந்து ரசத்தை வச்சுட்டு நம்ம சாப்பிட வேண்டியதான். இப்போ ரசம் வைக்கிறதுக்காக இன்னொரு பாத்திரமும் வச்சாச்சு. இதில் இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக காய்கறி எடுத்து வச்சுருக்கோம். அந்த காய்கறியும் போட்டு ரசத்தை இப்போ வைக்க போகிறோம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றியாச்சு. தேவையான காய்கறியுமே போட்டாச்சு. இப்போ நம்ம ரசத்துக்கு ரெடி பண்ணி வச்ச புளித்தண்ணி, தக்காளி பழம், அப்புறம் ரசப்பொடி எல்லாம் கலந்து வச்சாச்சு. இப்போ அதை எல்லாத்துக்குமே ஊற்றிடலாம். இப்போ ஃபைனலாக ரசமுமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கொதிச்சு முடிஞ்சோடனே நம்ம சாப்பிட்றதுக்கு எல்லாம் ரெடி ஆயிடுவாங்க. இப்போ கிட்டத்தட்ட மணி எத்தனை மணி இருக்குன்னு கேட்டிங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட 10 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. நம்ம 7 மணிக்கு சமைக்க ஆரம்பித்தோம். கிட்டத்தட்ட 3 மணி நேரம் கழிச்சு தான் இப்போ நம்ம வந்து சமையலே முடிஞ்சிருக்கு. இப்போ எல்லாம் சாப்பிட்றது எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்குவாங்க. இப்போ ரசம் கொதிச்ச பிறகு நம்ம இப்போ சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நம்ம சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக ரசமும் ரெடி ஆயிடுச்சு. ஒரு பக்கம் புட்டும் ரெடி பண்ணி வச்சாச்சு. சாப்பாடை போட்டு எல்லாம் சாப்பிட ரெடி ஆயாச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே சாப்பாடு போட்டு சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க ஒரு பக்கம். நம்ம தம்பியும் ஒரு பக்கம் இங்கே சாப்பிட்டுட்டு இருக்காரு. எப்படி இருக்கு தம்பி? இப்போ நம்ம வந்து ஒரு பக்கம் சாப்பாடு நம்மளுக்கு போட்டு வச்சிருக்கோம். நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு ரிவ்யூ சொல்லுவோம். நம்ம அண்ணன் சமைச்ச சாப்பாடு கிட்டத்தட்ட 20 நாளாக நாங்கள் வந்து கடலுக்கு வரல. இப்போ நம்மளுக்கும் சாப்பாடு போட்டு ரெடியாக இருக்குது. மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கும் சாப்பாடு போட்டு ரெடியாக இருக்குது. கடல் மேலே இந்த மாதிரி நாங்கள் செஞ்சு சாப்பிட்றது முதல் முதலையாக நாங்கள் சாப்பிட்றோம். புட்டு வச்சு இன்னைக்கு தான் நாங்கள் கடலில் சாப்பிட்றோம். ரசம் புட்டு வச்சுருக்கோம். இப்போ சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அந்த மீனுக்கும் அந்த மசாலாவுக்கும் அது மீன் வந்து அப்படியே வந்து ஒரு பட்டர் பேப்பர் மாதிரி தான் இருக்குது. வேற லெவலில் இருக்குது. இதே மாதிரி நீங்களும் வந்து சூரை மீன் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வேற லெவல் டேஸ்ட் இருக்கும். நாங்கள் கடலில் வச்சதுனால இதை வந்து நாங்கள் கொஞ்சமாக வந்து பொருட்கள்லாம் அதிகமாக போடாமல் கம்மியாக வச்சு போட்டிருக்கோம். நீங்கள் கறியை வச்சு நீங்கள் சமைக்கிறப்ப நிறையா பொருள் போட்டு சமைச்சிங்கன்னா வேற லெவல் டேஸ்ட் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Seruthur Meenavan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம பெல் ஐக்கானையும் ஆளில் போட்டுருங்க. இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ நம்ம கடல் சம்மந்தப்பட்ட வீடியோ நிறையா போட்டுட்ருக்கோம். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.